கோவையில் ஆகாஷ் எஜுகேஷனலில் படித்த மூன்று மாணவர்கள் நீட் யுஜி 2024 தேர்வில் சிறந்த மதிப்பெண்களை பெற்று அசத்தியுள்ளனர். தேர்வு தயாரிப்பு சேவைகளில் முன்னணியில் இருக்கும் ஆகாஷ் educational சர்வீசஸ் லிமிடெட்டின் மாணவர்கள் AESL நீட் யுஜி 2024 தேர்வில் கோயம்புத்தூரைச் சேர்ந்த மூன்று மாணவர்கள் 710 மற்றும் அதற்கு மேல் மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். இவர்களுக்கு ஆகாஷ் எஜுகேஷனல் சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் விஜய் கிருத்திக் 715 மதிப்பெண்கள் பெற்று அகில இந்திய தரவரிசை பட்டியலில் 112வது இடமும், நிஷா சைபுல்லா 710 மதிப்பெண்களுடன் தரவரிசை பட்டியலில் 372வது இடம் மற்றும் ஜார்ஜ் 710 மதிப்பெண்கள் பெற்று தரவரிசை பட்டியலில் 455வது இடம் பெற்றுள்ளனர். அதேபோல் இங்கு பயின்ற மற்ற மாணவ மாணவிகளும் அதிக மதிப்பெண்கள் பெற்று அசத்தியுள்ளனர். உலகளவில் கடினமான நுழைவுத் தேர்வுகளில் ஒன்றாக கருதப்படும் இந்த நீட் தேர்வில் வெற்றி பெற்று அசத்தியுள்ளனர். இதுகுறித்து பேசிய மாணவர்கள், உள்ளடக்கம் மற்றும் பயிற்சி என இரண்டிலும் எங்களுக்கு உதவிய ஆகாஷிற்கு நாங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம். AESLஇன் உதவி இல்லாமல் குறுகிய காலத்தில் வெவ்வேறு பாடங்களில் பல கருத்துக்களை நாங்கள் புரிந்து கொண்டிருக்க மாட்டோம் என்றனர். மாணவர்களின் சாதனையை பாராட்டி பேசிய ஆகாஷ் educational சர்வீசஸ் லிமிடெட் முதன்மை கல்வி மற்றும் வணிக தலைவர் தீரஜ்குமார் மிஸ்ரா கூறுகையில், மாணவர்களின் முன்மாதிரியான சாதனையை நாங்கள் வாழ்த்துகிறோம். நீட் 2024 தேர்வு எழுத 20 லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் கலந்து கொண்டனர். மாணவர்களின் சாதனையானது அவர்களின் கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் அவர்களின் பெற்றோரின் ஆதரவை பறைசாற்றுகிறது. எங்கள் மாணவர்களின் வருங்கால முயற்சிகள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் என தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் விஜய் கிருத்திக். நான் நீட் 2024ல் 715 out of 720 score பண்ணியிருக்கேன். All India rank 112. So actually இங்கே ஆகாஷ் பீளமேடு பிரான்ச்சில் தான் படித்தேன். ஆக்சுவலி இந்த வருஷம் ஆக்சுவலி நல்லா பண்ணியிருந்தேன் நாங்கள் எல்லோரும். ஸோ இங்கே இம்பார்ட்டண்ட்டாக இங்கே டெஸ்ட் சீரீஸ் வந்துட்டு ஃபைனல் மந்த் அப்போது நடத்தின டெஸ்ட் சீரீஸ் எல்லாமே வந்துட்டு எங்களுக்கு ஆக்சுவலி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நீட் எக்ஸாம் எப்படி வரும்னு எங்களுக்கு யாருக்குமே தெரியாதுல்ல. ஸோ வந்துட்டு இவங்க எங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணது வந்துட்டு ஈவன் ஹார்டர் தென் நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ண மாதிரி வச்சுருந்தாங்க ஆகாஷில். ஸோ டெஸ்ட் சீரீஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இங்கே actually. And package materials எல்லாமே இங்கே கொடுத்தது எல்லாமே அங்கே வந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் they gave us more exposure. நல்லா நிறைய கொஸ்டின்ஸ்க்கு ட்ரெயின் பண்ணாங்க எங்களுக்கு நல்லா. ஸோ அதெல்லாமே இங்கே ஆகாஷில் நல்லா இருந்துச்சு, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் ஃபுல்லாக ஆக்சுவலி லாஸ்ட் மந்த் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் எவ்ரிடே அட்லீஸ்ட் ஒரு மாக் பேப்பர் மாதிரி ஃபுல் போர்ஷன் டெஸ்ட் போட்டுருவோம் ஆக்சுவலி. அது போக பாக்கி இருக்கிற டைம் எல்லாமே நாங்கள் என்சிஆர்டி ஃபுல் என்சிஆர்டி புக்கு தான் நாங்கள் ரிவைஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்.
உங்களை மாதிரி இருக்க பசங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க? நீட் சம்மந்தமாக சொல்லணும்னா, இதில் ஃபியரை வந்து வெளியில் கொண்டு வரணும்னா என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
கடைசி நேரத்தில் யாருமே பேனிக் ஆக வேணாம்னு தான் சொல்லுவேன். ஆக்சுவலி நான் வந்துட்டு கொஞ்சம் மைண்ட் காம் பண்ணுறதுக்கு நான் ஆக்சுவலி எவ்ரிடே மெடிடேட் பண்ணிட்டு இருந்தேன். Actually it was very useful ரொம்ப. அதெல்லாமே வந்துட்டு உங்களோட ஹாபீஸு கூட கொஞ்சம் நடுவில் பிரேக் எடுத்து பண்ணலாம். அதெல்லாமே ரொம்ப மைண்ட் ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்து பண்ணால் உங்களுக்கு கடைசியில் நீங்கள் படிச்சது கூட யூஸ் ஆகாமல் போக கூட சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு மைண்டை காமாக வச்சுக்கிறது வந்துட்டு ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி.
கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு தமிழ்னாலே பயமாக இருக்குது. அதில் நீட்டுனா இன்னும் கொஞ்சம் பயத்தை கொண்டு வருது. அந்த இங்கிலீஷ் ஃபியர்லேருந்து வெளியில் வரணும்னா அது எப்படி அவங்க செட்டில் பண்ணுவாங்க? இல்லை, அதுதான் அந்த லாங்குவேஜுக்கு அவங்க எப்படி ப்ராக்டிஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
இருக்காது.
அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும்?
ஆக்சுவலி நீட்டே வந்துட்டு மல்டிபிள் லாங்குவேஜ்லேயே அவைலபிளாக இருக்கும். இல்லை கொஸ்டின் பேப்பரே வந்துட்டு அவங்க அப்ளை பண்ணும்போது கேட்டிருப்பாங்க what languages do you ப்ரிஃபர்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்துட்டு தமிழ் லாங்குவேஜுமே அவைலபிளாக தான் இருக்கும். ஸோ ஆக்சுவலி நிறைய நிறைய லாங்குவேஜ் அவைலபிள், தமிழும் வந்துட்டு அவங்க இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலி. ஸோ அவங்க தமிழ் ஆப்ட் பண்ணியிருந்தா அவங்க படித்த மாதிரியே கூட அங்கே அது கூட ஈஸியாக இருக்கும் ஆக்சுவலி.